உங்களுடைய விளக்கு வந்து கருமே இல்லாமல் பளிச்சுன்னு மின்னணுமா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ஒரு லிக்விடை மட்டும் நீங்கள் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுடைய விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம படித்த விஷயத்தான் இன்றைக்கி வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து யூஸ் பண்ண ட்ரிப் டிப் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாச்சா, என்னுடைய விளக்கு வந்து நல்லா வெள்ளையாக கருமையே இல்லாமல் பளிச்சுன்னு இருந்ததா அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு லிக்விடை யூஸ் பண்ணோடனே நம்மளுடைய விளக்குகள் வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய விளக்குகள் வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு விளக்குகளில் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு, அப்புறம் வந்து குங்குமம் இதெல்லாம் வச்சுருப்போம் பொட்டு, அது எல்லாத்தையும் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான் எடுத்திருக்கேன். இந்த வினிகர் வந்து உங்களுடைய விளக்கு அளவுகளுக்கு ஏத்தாப்புல வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அளவில் வந்து நீங்கள் வந்து பாத்திரம் விளக்குற லிக்யூடு எதுனாலும் எடுத்துக்கலாம். அதுவும் வந்து அதே சமமான அளவு எடுத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோடய வந்து ஒரே ஒரு வந்து லெமனை வந்து எடுத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மூணையும் எடுத்து நல்லா புழிஞ்சிக்கிட்டு இது வந்து மூணையும் வந்து நல்லா கலக்கி விடணும். கலக்கி விடும்போது ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகி நிற்கிது. இதை வந்து நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்மளுடைய விளக்குகளை வந்து நல்லா வந்து எண்ணெய் பசை இல்லாமல் வந்து நம்ம தொடச்சி எடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், நல்லா வந்து கலக்கிக்கிட்டேன். இந்த ஒரு தன்மையில் வந்து அந்த லிக்விட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ பாருங்கள், நான் வந்து விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த விளக்கில் வந்து நம்ம ஆல்ரெடி புளிஞ்சு வச்சுருக்கிற அந்த லெமன் இருக்குது பாருங்கள். அந்த லெமனை எடுத்திருக்கேன்ல, புளிஞ்சு வச்ச லெமன் இருக்குல்ல, அதை வந்து இந்த லிக்விடில் முக்கி நான் வந்து விளக்கில் எல்லாத்துலேயும் தேய்க்கிறேன். இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கில் உடனே இது தேய்ச்ச உடனே வந்து பளிச்சுன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேய்ச்ச உடனே வந்து பளிச்சுன்னு ஆகலை, நிறைய வந்து முறைகள் வந்து வருது. அதேமாதிரி இந்த காப்பர் பொருளை வந்து இதை வச்சு தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. அது வந்து உடனே வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். உடனே வந்து அந்த காப்பர் பொருளில் வந்து நல்லா வந்து க்ளீன் ஆயிடுது. அந்த க அந்த கருமையான தன்மையும் போயிடுது. ஆனால் வந்து பித்தாளை பொருள் அதே மாதிரி இருக்கிற பாத்து வெண்கலம் இதே மாதிரி இருக்கிற பாத்திரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதை தேய்ச்சோன்னே நல்லா முறை வருது. அந்த வந்து அந்த அழுக்கு போகுது. ஆனால் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படிலாம் இருந்ததுன்னா அந்த அது போகுது. ஆனால் அந்த கருமை நிறம் போகலை. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஊற விட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி எல்லா விளக்குகளையும் வந்து நான் தேய்ச்சி பார்த்தேன். இந்த லிக்யூடில் வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து நம்மளுடைய விளக்குகளை வந்து தேய்க்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. நிறைய விளக்கு இந்த லிக்யூடில் வந்து நான் தேய்ச்சிட்டேன். ரெண்டு செட்டு விளக்கு கூட நான் தேய்ச்சேன் இந்த லிக்யூடில்.
அதுக்கு வந்து இந்த லிக்விட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லாவே யூஸ் ஆகுது. வந்து எண்ணெய் ப பசைகள் இதெல்லாம் வந்து எடுத்துருது. க கருமை நேரம் வந்து நம்மளுக்கு மாறலை, அது அப்படியே தான் இருக்குது. ஊறினதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி பார்ப்போம், நம்மளுக்கு வந்து நம்மளோட அழுக்கு வந்து நல்லா போகுதா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், விளக்குகள் எல்லாத்தையும் நல்லாவே தேய்ச்சிட்டேன். ஆனால் வந்து எந்த விளக்குலேயும் வந்து உடனே வந்து இது தேய்ச்ச உடனே அதோட தன்மை வந்து மாறவே இல்லை. பாருங்கள், நான் வந்து எவ்வளோ விளக்கு தேய்ச்சிருக்கேன்னு ரெண்டு செட்டு விளக்கு வந்து நான் தேய்ச்சிருக்கேன். இவ்வளோ விளக்கு நான் தேய்ச்சேன். அந்த நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண அந்த ஒரு லிக்விட் மட்டும்தான். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா லிக்விடோ வேறு வந்து எதுவுமே நான் சேர்க்கலை. ஆனால் வந்து அதுக்கப்புறமும் கொஞ்சம் லிக்விட் இருக்குது பாருங்கள், நிறைய வந்து நுரைகள் தான் வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிடிச்சி தேய்க்கும் போது ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி சொர சொரப்பாகவே இல்லை, ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்குது நம்ம தேய்க்கும்போது. நானும் சரி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து இன்னொரு தடவையும் வந்து தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு தேங்காய் நார் எடுத்து தேய்ச்சி பார்த்தேன். ஆனால் வந்து அந்த கரும்பு நேரம் போகவே இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய ஐடியாவுக்கு ஏற்றது மாதிரி நான் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து சபீனா இருந்துச்சு. சரி இதை வந்து இதோடய கொஞ்சோண்டு சபீனா பவுட்ரை போட்டு தேய்ப்போம், க வெள்ளை ஆகுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சோண்டு சபீனா பவுட்ரை போட்டு வந்து தேய்ச்சேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு விளக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் வந்து அவங்க சொல்கிற நம்ம லிக்விடை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய விளக்கில் உள்ள அழுக்குகள் மட்டும்தான் போகும், போகவே போகாது.
கருமை நிறம்.
நம்மளோட விளக்கு வந்து பளிச்சுனே இருக்காது. அந்த நம்ம இந்த லிக்விடோட கொஞ்சோண்டு வந்து சபீனாவோ இல்லைன்னா வந்து நீங்கள் பீதாம்பரி பவுட்ரு இப்படி மாதிரி வந்து சேர்த்து நீங்கள் வந்து தேய்க்கும் போது தான் உங்களுடைய விளக்கு வந்து நம்ம கைகளால் தான் நான் தேய்க்கிறேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பர் எதுவுமே கூட யூஸ் பண்ணலை. நம்மளுடைய விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த விளக்கு நான் தேய்ச்சிட்டு நான் தேய்க்காத விளக்குக்கும் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த லிக்விட் வச்சு தேய்ச்ச விளக்குக்கும் இந்த விளக்குக்கும் டிஃப்ரெண்ட் காமிக்கிறேன். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் இருக்குன்னு. அதேமாரி எல்லா விளக்கையும் தேய்ச்சி எடுத்தேன். கண்டிப்பாக வந்து நல்லாவே வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த லிக்யூடு வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இதோடையே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பீதாம்பரி இல்லைன்னா வந்து சபினா இது ரெண்டையும் சேர்த்து தேய்க்கும் போது தான் நல்லா பளிச்சுன்னு ஆகுது. பாருங்கள், நான் வந்து லிக்விட் வச்சு தேய்ச்ச விளக்குக்கும் இப்போ வந்து நான் சபீனா அந்த லிக்விடோடைய சபீனாவை சேர்த்து விளக்குக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? சபீனா தேய்ச்சது நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த லிக்விடை தேய்ச்சது வந்து பளிச்சுனே இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த லிக்விடோட கொஞ்சம் சபீனா சேர்த்து தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து அழுக்கு, அப்புறம் வந்து எண்ணெய் பிசுப்பு பிசுப்பு அப்புறம் வந்து பளிச்சுன்னு இந்த மூணுமே ஆகும். நீங்கள் சபீனா பவுடர் தேய்க்க போடல அப்படின்னா உங்களோட விளக்கு வந்து நல்லா பளிச்சுனே இருக்காது, கருமை நிறமாக தான் இருக்கும். இன்னொரு விளக்கு நான் தேய்ச்சி காமிக்கிறேன். அதுவும் வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகுதுன்னு. கண்டிப்பாக வந்து இந்த உங்களோட இந்த டிப்ஸை வந்து நானே உங்கள் கையில் வந்து விட்டுருந்தேன். இதை நம்ம யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்களே வந்து யோசித்துக்கோங்க. நான் வந்து இந்த இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு நம்ம போட்ட லிக்யூடில் நல்லாவே வந்து எண்ணெய் பசுகள்லாம் எடுக்குது. அதோட நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சபீனா தான் போட போகிறோம். அதனால் வந்து நான் வந்து இந்த டிப்ஸை நான் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த விளக்குக்கும் அந்த விளக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்து சபீனா போட்டது விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இதேமாதிரி நான் எல்லா விளக்கும் வந்து நல்ல தண்ணியை வந்து லாஸ்ட்டில் வந்து வாஷ் பண்ணுறேன். அப்போ தான் வந்து விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நல்ல நல்ல டிப்ஸோடு இப்படி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.